எல பேதில போவ. எவ்வளவோ கடையை நம்ம போய் பார்த்திருப்போம். எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கும் போது கடை நிறைய பார்த்தாக்கா சைனா பொருட்கள் தான் ஆக்கிரமித்து இருக்கும். சைனா பொருட்களை பொறுத்தவரை தரம் இருக்குதோ இல்லையோ வெகுவா கவர்ந்திடும் அதன் டிசைன். அப்படி அதுபோல திருவள்ளூர் மார்க்கெட் பகுதியில் நாம பார்த்த ஒரு எலக்ட்ரானிக் பொருள் விற்பனை செய்யும் கடையில் இருந்த பொருள் நம்மள வியப்பில் ஆழ்த்தியது. எத்தனையோ பேரு இந்த பொருளை பார்த்ததும் இந்த ஃபேன் இருக்கா அப்படின்னு கடைக்காரரிடம் பல முறை கேட்டு இருக்காங்க. மூன்று வருடம் ஆகுது இந்த ஃபேன் லைட் நல்ல நிலைமையில கடையில் மாட்டி வச்சிருக்கார் இதன் ஓனர். சீனா நாட்டு பொருள் தான் பரவாயில்லை இன்னும் வேலை செய்து கொண்டு இருக்கு. இதை நாம பார்க்கும்போது சைனாக்காரன் தயாரிப்பு தான். எலே நீ சயின்டிஸ்ட் தான்னு நிரூபிச்சிட்டலே என்ற காமெடியன் ஜிபி முத்து டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. நாமும் அண்ணா வேர்க்குது கொஞ்சம் ஃபேனை போடுங்க என்று கடைக்காரரிடம் சொல்லி அதில் லைட் எரிந்ததை பார்த்து வியந்து போனோம். அசடும் வழிந்தோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இது போலவே ஏதாவது வித்தியாசமா பார்த்தால் எங்களுக்கு மறக்காம ஒன்பது நான்கு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஒன்று ஆறு ஒன்று என்ற எங்க ட்ரெண்டிங் தமிழ்நாடுக்கு எண்ணுக்கு அனுப்புங்க. நன்றி வியூவர்ஸ். See you.